ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையா? இந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி போராடுகிற பொழுது அதற்கு புகைக்குண்டை வீசி அவர்களை தகர்த்தெறிய வேண்டும் என்று நினைக்கிற இந்த பிஜேபி காரர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற முதல்வர்களிலேயே முதல் முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்தவரே நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை இந்திய நாடே இன்று போற்றிக் கொண்டிருக்கிறது. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையா? வந்திருக்கிறவங்க நீங்களா நினைச்சு பாருங்க, நடக்குமா அது? ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன அர்த்தம்? பார்லிமெண்ட்டுக்கு ஒன்று, சட்டமன்றத்துக்கு ஒன்று, லோக்கல் பாடி சேர்மன் பிரசிடென்ட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்கல்ல, மாநகராட்சி நகராட்சி ஊராட்சி ஒன்றியம், இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியுமா? சொல்லுங்க, முடியுமா? நடத்தினா என்ன ஆகும்? தினம் தேர்தல் நடத்தின்னு தான் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாநிலம் கவர்ந்துதுன்னு வச்சுங்க, பெரும்பான்மை இல்லாம கவுருது. அந்த மாதிரி கவுரும் போது ஒரு மாநிலம் கவுந்தா எல்லா மாநிலத்தையும் கவுத்துட்டு மத்தியில் இருக்கிற ஆட்சியும் கவுத்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு தடவை தேர்தல் நடத்தலாமா? எத்தனை தடவை ஓட்டு போடுறது? அவர் என்ன சொன்னார்? அவங்க கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்தியாவிலேயே நானூத்தி நாற்பத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களை காங்கிரஸ் மற்றும் கட்சிகளை சேர்ந்தவர்களை எல்லாம் காசு கொடுத்து வாங்கியது இன்றைய மத்தியிலே இருக்கிற ஒன்றியத்திலே இருக்கிற பிஜேபி அரசாங்கம். அது என்வியா வியா அதெல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாம் ஒன்னா சாப்பிடணும், ஒரே உடை, யாரும் வேட்டி சட்டைன்னு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒரே உடை. ஏத்துக்கிறீங்களா? ஒரே மதம், ஒரே ஜாதி. ஒரே ஜாதின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லாரையும் இந்து மதத்திலே என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த மதத்திலே இருக்கிற ஜாதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று என்று சொல்லுவதற்கு இவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா? செய்ய முடியுமா? இவர்களால் செய்ய முடியுமா? இந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி போராடுகிற பொழுது அதற்கு புகைக்குண்டை வீசி அவர்களை தகர்த்தெறிய வேண்டும் என்று நினைக்கிற இந்த பிஜேபி காரர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? விவசாயிகளுக்கு விரோதம், அதே போல இங்கே தொழிலாளர்களுக்கு விரோதம், தொழில் முனைவோர்களுக்கு விரோதம், எல்லோருக்கும் விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அரசுதான் இன்றைய ஒன்றிய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இருக்கிற அதிமுகன்னு ஒரு கட்சி, ஆமா, இப்ப எத்தனையோ ஆகி போச்சு.
ஒருத்தனா இருந்து ரெண்டா இருந்து மூணா இருந்து இப்படி எப்படியோ போயிடுச்சு. அந்த கட்சிக்காரன் சேர்ந்தவன்லாம் இன்னைக்கு இப்பதான் பிஜேபி பத்தி அவருக்கு தெரியுதா? அவங்க கூட பத்து வருஷமா இருந்து எல்லாத்துக்கும் கையை தூக்கிட்டு இப்ப எங்க பிடிச்சி உள்ள போட்டுருவாங்களோன்னு அவன் திடீர்னு வரான். அந்த ராமர் கோயில்ல அவர் சொன்னாரு, Sankaracharya எல்லாம் சேர்ந்து எப்படிரா ஒரு பின்படுத்த பிற்படுத்தப்பட்டவன் எப்படிரா நீ வந்து சாமியை தொடலான்னு கேட்கறான்னு சொன்னார். அது திராவிட மாடல் அங்கே இருந்திருந்தால் நடக்குமான்னு கேட்டார். அதுதாங்க திராவிட மாடல். பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்னதெல்லாம் கடவுள் கூடாது என்பதை விட நம் அனைவருக்கும் ஒரே கடவுள், கடவுள் என்பது எல்லோருக்கும் சமம் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும் என்பதுதான். அதனால்தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? தளபதி அவர்கள். இன்று நிறைவேற்றிய கலைஞராட்சியில கொண்டு வந்திருந்தாலும் அதை கோர்ட்ல நிறுத்தி வைத்திருந்தது தூக்கி எறிந்து இன்று அதை நிறைவேற்றி அனைத்து ஜாதியினரும் எல்லா கோயிலுக்கும் போக முடியலாம்.